காடு. அந்த காட்டுல எல்லா விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் எல்லாம் சேர்ந்து பொங்கல் விழா பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணலாம், இன்னும் ஒன்று 2-3 நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பொங்கல் வருது. அப்போ பொங்கல் வந்தோடனே அன்னைக்கு என்ன சரி சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை, பாயாசம், காய்கறி பொரியல், அது இதுன்னு எல்லாம் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சரி ஒரு போட்டி விளையாடலாம், விளையாட்டு போட்டி வைக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவரா யார் இருக்கிறது, நிறைய வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. சரிப்பா அப்படின்றாங்க. அப்புறம் எல்லாம் வந்து ஓட்டப்பந்தயம், முதல்ல ஓடுற ஓட்டப்பந்தயம் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அப்ப ஆமையும் வந்து நிக்குது, உடனே முயலும் வந்து நிக்குது. உடனே முயலுக்கு ஆமையை பார்த்தோன்னா ஒரு இடி இடிக்கும். பாரு, எப்ப பார்த்தா என்ன நீ அன்னைக்கு ஒரு நாள் ஏமாந்து ஓடிட்ட இல்ல, இன்ன வரைக்கும் அந்த பழி எனக்கு போகவே இல்லை தெரியுமா, எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லும். சொல்லிட்டு ஒரு இடி இடிக்கும். ஒன்னா அது உடனே சரின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே ஆந்தை சொல்லும், இரு விடு கம்முன்னு விட அப்படின்னு சொல்லும். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. எல்லாம் ரெடியா நிக்கிற நேரத்துல அவ்வளவுதான், 1 2 3ன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான் ஓடிடுதுங்க எல்லாம். அப்பதான் ஆமை என்ன பண்ணும், எல்லாம் ரெடி பண்ணி இப்படி பார்க்கும், என்ன அதுக்குள்ள எல்லாம் ஓடிட்டாங்களா, அடடா புள்ளிமானா ஜெயிச்சிருச்சு, ஐயோ அப்படின்னும். எல்லாம் கலகலகலா சிரிப்பாங்க. என்ன ஓடுறது கூட உனக்கு தெரியலையா, அதுக்குள்ள நீ உன்னையே பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இந்த இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு உடனே முயல் என்ன பண்ணும், ஆமா ஆமா இது எப்போ இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே இதுக்கு மூஞ்சி உம்முன்னு ஆயிடும். உடனே ஆந்து சொல்லும், கவலைப்படாத விடு, அவ தானே பேசினா அப்படின்னு சொல்லிடும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ எல்லாம் சரி என்ன அடுத்தது வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது குதிக்கிற போட்டி வைக்கலாம் அப்படின்றாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ஆமையை சொல்லுது, நானும் வருவேன் அப்படின்து. உடனே அப்படியா, உடனே முயல் சொல்லும், ஆமா உனக்கு தான் ஓட வித்து குதிக்கவே முடியாது, நீ அப்படி குதிப்ப அப்படின்னு சொல்லும். இல்ல இல்ல நான் குதிப்பேன் அப்படின்னும். ஓ அப்படியா அப்படின்னு. சரி அது ஒரு இப்படி பண்ற நேரத்துக்கு அதுக்கு அப்படியே தலை சுத்துற மாதிரி ஆயிடும் ஆமைக்கு. அடடா தலை சுத்துற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா அப்படியே நின்றுடும். எல்லாம் குடுகுடும் ஓடுங்க. ஓட போனா டக்கு டக்கு குதிச்சு குதிச்சு முயல் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடும். அடடா முயல் சொல்லும், நான் பத்தியா. உடனே நரி சொல்லும், முதல் பரிசு நான் ஆமைக்கு நான் முயலுக்கு தான் அப்படின்னு சொல்லும். ஓ அப்படியா. உடனே ஆமை சொல்லும், ஆ பத்தியா அது முதல் பரிசு வாங்கிடுச்சான் அப்படின்னும். ஓ உனக்கு என்ன பிரச்சனை அதனால? எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன நான் என்ன சொன்னேன், முதல் பரிசு வாங்கிச்சுன்னு தான் சொன்னேன், வேற என்னப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்லும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லும். உடனே சரின்னு சொல்லிட்டு அடுத்த போட்டி வைக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அடுத்த போட்டி என்ன, நீச்சல் போட்டி வைக்கலாம் அப்படின்றாங்க. ஓ நீச்சல் போட்டியா? உடனே ஆமை சொல்லும், நான் நல்லா நான் நீந்துவனே நீர்ல, நான் தான் ஜெயிப்பேன் வேணா பாருங்களேன் அப்படின்னு. உடனே எல்லாம் சொல்லும், அப்படியா, ஆ சரி நீ ஏன் நீந்துவ, நீ ஜெயிச்சுக்கோ, என்ன இப்ப அதனால யார் ஜெயிச்சா என்னப்பா அப்படின்றாங்க. உடனே சரி எல்லாம் போய் நீந்த எல்லாம் நீந்தும் போது பார்த்தாக்கா வாழை மீன் ஜெயிச்சிடும். அடடா நானும் தான்ப்பா வேகமா போனேன், ஆனா எப்படியோ தெரியல வாழை மீன் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு. ஓ அப்படியா? வாழை மீனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏய் நான் கூட ஜெயிச்சிட்டேனே நீச்சல் போட்டியில அப்படின்னு சொல்லும். ஆமா உன்னையே நான் ஜெயிச்சிட்டேன் பத்தியா அப்படின்னும். அதனால என்னப்பா பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு இன்னொரு நாள் நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னும்.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சரி ஒளியிற விளையாட்டு விளையாடலாம், எல்லா விளையாட்டும் முடிஞ்சு சரி ஒளியில விளையாட்டு விளையாடலாம் சொன்ன உடனே எல்லாம் போய் ஒளிஞ்சுக்கோங்க. நான் உடனே நரி சொல்லு, நான் 1 2 3 4 10 வரைக்கும் எண்ணுவேன், அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், எல்லாம் போய் ஒளிஞ்சிடணும் அப்படின்னு. உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாம் அது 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 அந்த இடத்துல ஒளியுதுங்க. அன்னைக்கு பார்த்தாக்கா ஆமைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி இப்படி நடந்து நடந்து வரும். ஒரு பாறை இருக்கும், அந்த இடத்துல வந்தோன்னா டபுக்குன்னு அப்படியே பெல்ட் அடிச்சு அப்படியே கவுந்துரும். கவுந்தோன்னா அது எந்திருக்கும் எந்திருக்கும் எந்திருக்கும், அதனால முடியவே முடியாது. ஐயோ என்னடா பண்றது, எல்லாரும் ஒளிஞ்சிட்டாங்க, இனிமே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, தள்ளி விடுறது கூட ஆந்தைய காணாம், நம்மளை திருப்பி விடுறது கூட, அதனால என்ன பண்ணலாம், சரி இப்படியே நம்ம மல்லாந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கால்லாம் சுருகிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கோம். எல்லாம் என்ன பண்ண, முயலை கண்டுபிடிச்சிட்டான், சிங்கத்தை கண்டுபிடிச்சிட்டான், குதிரையை கண்டுபிடிச்சிட்டான், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சான்னு சொல்லும். உடனே லாஸ்ட்ல என்ன பண்ணும், அடடா நான் ஆமை எங்க போச்சு அப்படின்னு சொல்லி நரி கேட்கும். ஆமா ஆமையை காணாமே, 9 பேரை கண்டுபிடிச்சிட்டோம், 10வது ஆமை அதை காணவே காணாமே அப்படின்னு சொல்லும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னைக்கு எங்க இருக்கு ஆமையே, வெளில வந்துரு, நீ தான் ஜெயிச்ச, ஏன்னா எங்கனால உன்னதான் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும். அது அப்படினாலும் இப்படியே படுத்துக்கிட்டு இப்படி காலையும் கையும் இப்படி இப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கும். உடனே அன்னைக்கு பார்த்து முயல் என்ன பண்ணிடும், ஆமையை பார்த்துரும். ஏன் ஏன் அதோ பாருப்பா, பாறை இடுக்குல கிடக்குது, ஐயோ ஆமா அப்படின்னு சொன்னோன்னே எப்படி தெரிஞ்சது, அதுதான் காலை கை இப்படி இப்படி ஆட்டுது, அதுலதான் கண்டுபிடிச்ச அப்படின்னும். ஓ அப்படியா சொல்லிட்டு எல்லாம் வந்து பார்ப்பாங்க. அன்னைக்கு வந்து ஒன்று ஆந்தை வந்து என்ன பண்ணும், வா வா திருப்பி விடுறேன் உன்னை அப்படின்னு சொல்லி திருப்பி விடும். பத்தியாப்பா இது பாறையும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது பார்ப்பா, மேலேயும் பச்சை கலரும் ஒரு பாசி மாதிரி இருக்கு, இதோட உடம்பும் அதே மாதிரி இருக்குப்பா. ஏய் உடனே முயல் சொல்லும், உனக்கு நல்ல புத்தி தான், சமயோஜித புத்தி நிறையவே இருக்கு, பத்தியா நீ அப்படியே மல்லாந்து படுத்துக்கின்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு இருந்திருக்க பத்தியா, எவ்வளவு புத்திசாலி நீ அப்படின்னு சொல்லும். ஓ அப்படியானு உடனே ஆமைக்கு ரொம்ப பெருமையாயிடும். ஆஹா நம்ம ஜெயிச்சிட்டோம் வேற, அது வேற பெருமை, அது இல்லாம நம்ம புத்திசாலின்னு வேற சொல்லிட்டாங்க, ஆஹா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதோட அந்த கதை வந்து முடிஞ்சு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கா, அந்த கதை வந்து ஒண்ணு ஒத்துமையை காட்டுது, இன்னொன்னு நம்ம எந்த ஆபத்து நேரத்துல கூட நம்ம மாட்டிக்கிட்டா கூட, யார்கிட்டயா மாட்டிக்கிட்டா கூட நம்மளோட மூளையை வச்சு நம்ம என்ன பண்ணோம், சமயோஜித புத்தியை வச்சு நம்ம வந்து அதுல இருந்து வெளியே வந்துடணும் அப்படிங்கறத இந்த கதை காட்டுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.